வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. இனிமேல் இந்திய விமானப்படை பாகிஸ்தான் மேலே பறக்கலாம், ஆப்கானிஸ்தான் மேலே பறக்கலாம், ஈரான், ஈராக், அமெரிக்கா கூட பறக்கலாம். ஆனால் சென்னையில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே மட்டும் பறக்கவே முடியாது விமானப்படை. அப்படி விமானப்படை விமானங்கள் பறக்கணும்னா அந்த ஊர் எம்எல்ஏ, விடுதலை சிறுத்தை கட்சியோட எம்எல்ஏ பாலாஜி அண்ணன்ட்ட விமானப்படை டிரைவரு, பைலட்டு, அவரோட லைசன்ஸு, விமானத்தோட ஆர்சி புக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சாத்தே திருப்போரூர் எம்எல்ஏ விமானத்தை பறக்க விடுவாருங்க. ஆமாம், அது யார் வந்தாலும், மோடியாக இருந்தாலும், கேடியாக இருந்தாலும், லேடியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் பார்ப்பார். எந்த விமானப்படையானாலும் சரி, எதுனாலும் அவர்கிட்ட வந்து ஆர்சி புக்கு லைசன்ஸை காட்டிட்டு தான் பறக்கணும். அப்படித்தான் அவர் சொல்கிறாருங்க. என்ன மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா, ஏரோட்டான்னு கோவளத்தில் ஒரு ஹெலிகாப்டர் சுற்றுலா நிறுவனம் ஒன்று இருக்குங்க. அதாவது பணம் கட்டினா ஹெலிகாப்டரில் போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். அதுக்காக ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தை தொடங்கி வச்சது யாருன்னா வந்து திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் தான் அந்த நிறுவனத்தை தொடங்கி வச்சதே. வா அந்த இது என் ஏரியாவில் இருக்குது, அமைச்சர் அவர் பாட்டு திறந்து விட்டு போகிறாப்புல, என்ன கணக்கு இது அப்படின்ட்டு அதை செயல்படக்கூடாதுன்னு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்காப்புல. அந்த நிறுவனத்தை செயல்பட விட மாட்டாராம். அமௌண்ட்டை கொடுங்க, அமைச்சரை கவனிச்சிங்க, என்னைய கவனிச்சிங்களா, இத்தனை கோடி கொடுங்க, இத்தனை லட்சம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காப்லையா. அந்த நிறுவனத்தோட தலைமைச் செயலாளர், சபாநாயகர் அப்பா விட்டெல்லாம் மனு கொடுத்துட்டாரு. ஆனால் இவரு முடியாதுங்கிறாப்புல. கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, ஹெலிகாப்டர் எங்கள் ஏரியாவில் விழுந்துருச்சுன்னா என்ன செய்யறது, எங்கள் ஏரியா மேலே பறந்துக்கிட்டு இருக்கு, என் தொகுதி மக்களுக்கு நான் தான் பொறுப்பு, ஆனால் ஹெலிகாப்டரோட லைசன்ஸு, ஆர்சி புக்கு இதெல்லாம் கேட்டேன், இது என்ன தப்பா, ஏன் ஏரியாங்க அப்படிதேங்க செய்வேங்கிறாப்புல. இந்திய இராணுவத்திட்டையும் போய் குடியரசுத் தலைவர்கிட்டலாம் போய் சொல்லிருங்க, திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு விமானம் வரக்கூடாது, வரணுமா லைசன்ஸு, ஆர்சி புக்கு, கமிஷனை ஒப்படைங்க, கமிஷன் கொடுத்தாதான் இந்த விடுதலை சிறுத்தை எம்எல்ஏ பிளேனை பறக்க விடுவியா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாப்புல ஒரு அந்த மாதிரி தான் இருக்குது. முதலமைச்சர் ஐயா, இவர் மாதிரி ஆளுனால்தான் உங்கள் ஆட்சி வந்து கேடுகட்ட ஆட்சி, திருநற்ற திராவிட மாடலு, கஞ்சா மாடல் திராவிட மாடலு, ஊழல் திராவிட மாடலு, கட்ட பஞ்சாயத்து திராவிட மாடல்னு பொதுமக்கள் பேசுகிறாங்க. தயவு செய்து இவர் எம்எல்ஏ மேலே நடவடிக்கை எடுக்க பாருங்க. தமிழை போற்றி.